வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் பொழுது கண்டு இரங்கல் என்ற அதிகாரத்தில் உள்ள இரண்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல். குறள்- 1222. புன்கண்ணை வாழி மருள்மாலை எம்கேள்போல் வன்கண்ணதோ நின் துணை. புன்கண்ணை வாழி மருள்மாலை எம்கேள்போல் வன்கண்ணதோ நின் துணை. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். மயங்கிய மாலை பொழுதே, நீயும் எம்மைப் போல் துன்பப்படுகின்றாயே, உன் துணையும் எம் காதலர் போல் இரக்கமற்றதோ? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். மரணத்தை பகைமை கொண்ட எம் இறைவன் போல உன் துணை பகைமை கொள்ளவில்லையா? நீ துன்பம் என்ற இருளில் மயங்கி வாழ்கிறாயே, அதாவது மரணத்தை நோக்கி வாழ்கிறாயே. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். மரணத்தை பகைமை கொண்ட எம் இறைவன் போல உன் துணை பகைமை கொள்ளவில்லையா? நீ துன்பம் என்ற இருளில் மயங்கி வாழ்கிறாயே, அதாவது மரணத்தை நோக்கி வாழ்கிறாயே. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.